மதுரை மாவட்டம் ஜீவாநகர் அருகே உள்ள தென்றல் நகர் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை அதிகாரி அசோகன் மற்றும் அவரது மனைவி ராஜலட்சுமி ஆகியோர் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி விழாவின் போது பிரம்மாண்ட குழு அமைத்து கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் நடப்பாண்டில் இந்த தம்பதி ஏற்பாடு செய்துள்ள கொலு பண்டிகையில் மதுரை விளாச்சேரி, வில்லியனூர், மாயவரம், காஞ்சிபுரம், திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த கொலு பொம்மைகள் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் ஐந்து படிகளில் தொடங்கிய கொலு கண்காட்சி தற்போது ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொம்மைகளை உள்ளடக்கிய நூற்று முப்பத்தி எட்டு படிகளாக உயர்ந்துள்ளது. மீனாட்சி தேர், அழகர் வைகையில் இறங்குதல், அத்திவரதர், மைசூர் மகாராஜா பவனி வருதல், நவநாயகிகள், சோட்டாபீம் ஆகியவற்றோடு வரலாற்றுக் கதைகளை தத்ரூபமாக விளக்கும் பொம்மைகளும் இடம்பெற்றுள்ளன.
இப்போ இந்த தடவை படி கணக்கு கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு பொம்மைகள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பொம்மைகளுக்கு மேலே நான் வாங்கி கொலு அமைச்சிருக்கேன். இது வந்து கொலு வந்து ஒம்பது நாட்களில் வந்து நான் வந்து பின்னாடி ஒரு நூறு குடும்பம் வாழுது அப்படிங்கிற அந்த கான்செப்டில் தான் நான் அதை இது பண்ணுறேன். ஏன்னா இந்த கலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கு. பட் இப்போ உங்களை மாதிரி மீடியாஸ் வந்து அதை நல்லா என்கரேஜ் பண்ணுறதுனால நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்கட்டும். அறுபடை வீடு அதை வந்து தத்தரூபமாக டிஜிட்டலைஸ் பண்ணி நான் வந்து அதை வெளியே வந்த உள்ளே நுழையும் போதே அது முருகனுடைய அறுபடை வீடுகளை வந்து காட்சி அமைச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து நம்ம பாரம்பரியம் மறக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொரு உங்கள் மாதிரி மீடியாக்கள் வந்து நாங்கள் இங்கே சொல்கிறோம், நீங்கள் ஒளிபரப்பும் போது எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது.
நடப்பாண்டில் முருக பக்தர்கள் மாநாட்டில் காட்சிப்படுத்தப்பட்டது போல முருகனின் அறுபடை வீடுகளை டிஜிட்டல் முறையில் தயாரித்திருப்பது பார்வையாளர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. அதிலும் ராமர் கோயில், மதுரையின் சிறப்புமிக்க திருவிழாக்களில் ஒன்றான வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் நிகழ்வு கொலு பொம்மைகளால் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன.
அஞ்சு படியில் ஆரம்பித்தோம், இப்போ இவ்வளோ படி வந்து சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கே கொஞ்சம் பிரமிப்பாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு எப்படி நம்ம சேர்த்தோம் அப்படின்னு. இருக்க இருக்க கொலு பொம்மைகள் வந்து இன்னும் அதிகரிச்சுட்டே வருது. என்னென்ன செட்டான பொம்மைகள் வாங்கும்போது இந்த பொம்மைகள் வந்து அதிகமாக வர்றதுக்கு வந்து இதுதான் காரணம். மெயினாக எப்படி பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து உள்ள பொம்மைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஸ்டிக்கர் போட்டு எழுதி ஒட்டிடுவோம். அதே இது நெக்ஸ்ட் இயர் நாங்கள் எடுக்கும்போது வந்து கரெக்டாக அந்த நேம், அது வீடியோ, இது ஃபோட்டோலாம் பார்த்து இந்த பொம்மைகளை என்ன எங்கே இருக்குது என்னையும் பார்த்து கரெக்டாக அடுத்த வருஷம் வந்து ஒட்டிடுவோம்.
யோகாசனம் செய்யும் சித்தர்கள், முனிவர்கள், நரசிம்மர் பள்ளி கொண்ட பெருமாள் ஆகியவை பார்வையாளர்கள் மத்தியில் வியப்பை ஏற்படுத்தியுள்ளன. திருமண வைபவம், வளைகாப்பு, குழந்தை பேறு, காது குத்துதல் என வாழ்வியலை எடுத்துரைக்கும் கொலு பொம்மைகளும் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. கொலு பொம்மைகளை பார்வையிட வரும் அனைவருக்கும் வெற்றிலை பாக்கு வைத்து அழைத்திருப்பது கூடுதல் சிறப்பாக அமைந்திருக்கிறது.
நாங்கள் இங்கே வருஷ வருஷம் கொலு பார்க்க வருவோம். மற்ற இடத்துல பார்க்குறதுக்கு இங்கே வந்து ஆன்ட்டி வீடு ஃபுல்லாமே வச்சுருப்பாங்க. இங்கே எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். வந்து இங்கே நிறைய இருக்குது. ஃபுல் வீடுமே கொலுவாக தான் இருக்கும். அவ்வளோ பொம்மைங்க இருக்கும். எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். வந்து நல்லாயிருக்கும்.
கொலு பொம்மைகள் தயாரிக்கும் கைவினைக் கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் நடைபெறும் இந்த நவராத்திரி பண்டிகைக்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து கொலு பொம்மைகள் கொண்டுவரப்பட்டு அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ளன. சிங்கத்தை ஏமாற்றிய நரியின் கதை, பாட்டி வடை சுடும் கதை பல்வேறு விதங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் கொலு கண்காட்சி பார்வையாளர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
வந்து வருஷ வருஷமும் நிறைய பொம்மைகள் நிறைய இதாக இருக்குது. எல்லாத்தையும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் சொல்லி எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி சூப்பராக இருக்குது. இந்த வாட்டி புதுசாக நூற்றி எட்டு பெருமாளோட அந்த பாதத்தை அமுக்குனோம்னா நம்ம என்ன இஸ் நினைக்கிறோமோ அந்த சாமி இதுவும் தெரியுது. நல்லா சூப்பராக புதுசாக இருக்குது.
இந்து மதத்தின் கலாச்சாரம், பண்பாடு, தொன்மை ஆகியவற்றை மறந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த நவராத்திரி கொலு மக்களின் வழிபாட்டிற்கு வைக்கப்படுவதாக அசோகன் ராஜலட்சுமி தம்பதியினர் தெரிவித்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக மதுரையில் இருந்து ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமாருடன் செய்தியாளர் நாகேந்திரன்.